Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, கேரட்டை வைத்து ஒரு சூப்பரான ஒரு கேக் தாங்க பார்க்க போகிறோம். அது எவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதில் முட்டை, மைதா எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஈஸியாக செய்யலாம், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் கேரட், துருவிய கேரட் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவு பால் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அது கூடவே ஒரு கால் கப் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஒரு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஆப்பச்சோடா மாவு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா பாருங்கள், அந்த மாதிரி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் எல்லாம் மாவோட ஒன்றா வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மாவு இந்த பதத்தில் இருக்கணும். இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது 10 மினிட்ஸ் போல் நல்லா ஊறி வரட்டும். அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். என்கிட்ட சில்வர் ஸ்டாண்ட் இல்லை, அதனால் இந்த மாதிரி சின்னதாக ஒரு பிளேட் போட்டிருக்கேன். கேஸ்கட் அண்டு விசில் இல்லாமல் ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். கேக் டின் எடுத்து வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சரை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே நம்ம ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, குக்கரில் எடுத்து வச்சுக்கலாம். லெவல் பார்த்து வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி விட்டுடலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு, நல்லா ஆறி வந்துடுச்சு. அப்படியே கத்தி வச்சு சுற்றி எடுத்து விட்டுக்கலாம். எவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை அப்படியே தலைகீழாக கவுத்து எடுத்துக்கலாம். எவ்வளோ ஈஸியாக வந்துடுச்சுன்னு பாருங்கள். இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ ஒரு சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இது கேரட், பால் எல்லாம் சேர்த்து செய்யறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு பாருங்கள். கேரட் சேர்த்தனால ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் thanks.